بسم الله الرحمن الرحيم. الذين يحملون العرش ومن حوله, அரிசை சுமக்கின்ற மலக்குகள், அரிசை சுற்றி இருக்கின்ற மலக்குகள், யுசப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், தங்களுடைய இறைவனின் புகழை அவர்கள் தஸ்பீஹ் செய்கிறார்கள். வயூமினூன பிஹி, அந்த இறைவனை அவர்கள் ஈமான் கொள்கிறார்கள். வயஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனு, ஈமான்தாரிகளுக்காக வேண்டி அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள், இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். ரப்பனா வசீத குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மா, எங்கள் இறைவா, எல்லா பொருளையும் அருளாலும் ஞானத்தாலும் நீ சூழ்ந்து இருக்கின்றாய். ஃபக்ஃபிர் லில்லசீன தாபு வத்தபவு சபீலக, உன்னுடைய பாதையை எவர்கள் பின்பற்றி தௌபா செய்கிறார்களோ, பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களை மன்னித்து அருள்வாயாக. வகிஹும் அதாபல் ஜஹீம், நரகத்தினுடைய வேதனையிலே இருந்து அவர்களை காத்தருள்வாயாக. ரப்பனா வ அத்ஹில்ஹும் ஜன்னாத்தி அத்னின் அல்லதி வஅத்தஹும், எங்கள் இறைவா, அவர்களுக்கு நீ வாக்களித்த நிலையான சொர்க்கத்திலே அவர்களை நீ பிரவேசிக்கச் செய்வாயாக. வமன் சலஹ மின் ஆபாயிஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ ஸுர்ரியாத்திஹிம், அவர்களுடைய முன்னோர்களில், அவர்களுடைய மனைவியர்களில், அவர்களுடைய சந்ததியினர்களில் யார் யாரெல்லாம் நல்லோர்களாக இருந்தார்களோ அவர்களையும் அந்த நிலையான சொர்க்கத்திலே பிரவேசிக்கச் செய்வாயாக. இன்னக அன்தல் அசீசுல் ஹக்கீம், நீயே மிகைத்தவன், நீயே ஞானம் மிக்கவன். வகீஹிமு சய்யாத், பாவத்திலே இருந்து அவர்களை பாதுகாத்து அருள்வாயாக. வமன் தகி சய்யாத்தி யௌமைதின், அந்த நாளிலே பாவத்திலே இருந்து யாரை நீ பாதுகாத்தாயோ ஃபக்கத் ரஹிம்தா, அவர்களுக்கு நீ அருள்பாலித்து விட்டாய். வதாலிக ஹுவல் ஃபௌசுல் அதீம், அதுவே மகத்தான வெற்றி என்பதாக இப்படி அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அதாவது இது எல்லாம் மூமின்களுக்கு மலக்குகள் செய்யக்கூடிய துவா. அரிசை 4 மலக்குகள் சுமக்கிறார்கள். அரிசை சுத்தி முத்தி இருக்கக்கூடிய சிறந்த உயர்ந்த மலக்குமார்கள் ஒரு பக்கம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் எல்லா குறைகளை விட்டும் எல்லா விதமான தீங்குகளை விட்டும் அல்லாஹ் நீங்கியவன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை அவர்கள் புகழ்ந்து கொண்டு, அல்லாஹ்வை ஹம்து செய்து கொண்டு, அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு அவர்கள் இருக்கிறார்கள். எது அல்லாஹ் இடத்திலே இல்லையோ அது இல்லை என்றும், எது அல்லாஹ் இடத்திலே இருக்கின்றதோ அது இருக்கிறது என்றும் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு அவர்கள் இருக்கிறார்கள். அண்டு ஈமான்தாரியான ஆண்கள் பெண்கள் எல்லாருக்காக வேண்டியும் அந்த மலக்குமார்கள் இருக்கிறார்களே, அல்லாஹ் தாலா இடத்துல இஸ்திக்ஃபார் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த ஈமான்தாரிகள், பூமியில் இருக்கக்கூடிய ஈமான்தாரிகள் அல்லாஹ் தாலாவை பார்க்காமலேயே அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டவர்கள். யாராவது அல்லாஹ்வை பார்த்துருக்கிறோமா என்ன? அல்லாஹ்வை பார்த்தது கிடையாது. அல்லாஹ்வை பார்க்காமலேயே அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு இருப்பதினாலே அல்லாஹ்வுக்கு நெருக்கமான மலக்குமார்களை அல்லாஹ் இதற்கென்றே அல்லாஹ் நியமித்து இருக்கிறான். அந்த மலக்குகள் மூமினான மனிதர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் கிட்ட துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய துவா தான் இந்த துவா. ஏனென்றால் ஈமான்தாரிகள் அல்லாஹ்வை பார்க்காமலேயே அவங்க அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள். ஸோ அதனால் அந்த மலக்குகள் நம்மளை பார்க்காவிட்டாலும் எல்லா நேரமும் நமக்காக வேண்டி, ஈமான்தாரிகளுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா இடத்துல மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபாவு சபீலக வகிஹிம் அதாபல் ஜஹீம். இந்த மாதிரி அல்லாஹ் கிட்ட துவா செய்து கொண்டே இருக்கிறார். சஹீஹ் முஸ்லீமில் இருக்கிறது, எப்போ ஒரு முஸ்லிமான மனிதன் தன்னுடைய முஸ்லிமான ஒரு சகோதரருக்காக வேண்டி அவர் இல்லாத நேரத்தில் அவருக்காக வேண்டி துவா செய்வாரோ, ஒரு மலக்கு உடனே ஆமீன் சொல்றார். அண்ட் அவருக்காக வேண்டி அவர் துவா செய்தார், அல்லாஹ் உனக்கும் இதே போல அல்லாஹ் கொடுப்பானாக அப்படின்னு சொல்லி, எதை நீ உன்னுடைய சகோதரன் முஸ்லிமான சகோதரனுக்காக நீ கேட்டாயோ அது அல்லாஹ் உனக்காகவும் அல்லாஹ் கொடுப்பானாக அப்படின்னு. அதனால் தனக்காக வேண்டி மட்டும் துவா செய்யக்கூடாது. முழு மனித சமுதாயம், முழு உம்மத், கியாமத் நாள் வரையிலும் வரக்கூடிய மக்கள் எல்லாருக்காகவும் துவா செய்யணும். அப்போ மலக்கு என்ன பண்ணுறாங்க, நமக்காக வேண்டி அல்லாஹ் தாலா இடத்துல துவா செய்கிறார். முஸ்னத் அஹ்மதில் இருக்கிறது, உமையத் இப்னு அபி சலத்துடைய சில கவிதைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள். அந்த கவிதைகள் ருஹுலுன் வ சௌருன் தஹ்த ரிஜ்லி யமீனிஹி வன் நஸ்ரு லில் உஹ்ரா வ லைத்துன் மர்சதுன். அதாவது அரிசை சுமக்கக்கூடிய 4 மலக்குகள், ஒரு பக்கம் 2 மலக்கு, இன்னொரு பக்கம் 2 மலக்கு. அப்போ நபி அவங்க என்ன சொன்னாங்க, இந்த கவிதையை கேட்டுட்டு உண்மைதான் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு அந்த கவிஞர் அவர் படித்தார், வஷம்சு தத்லுஉ குல்லு ஆஹிரி லைலத்தின் ஹம்ரா யுஸ்பிஹு லவ்னுஹா யதவர்ரத் தஅபா ஃபமா தத்லுஉ லனா ஃபீ ரிஸ்லிஹா இல்லா முஅஸ்ஸபத்துன் வ இல்லா தஜ்லித். அதாவது சூரியன் உதிக்கும் போது செந்நிறத்திலே உதிக்கிறது, பிறகு அது ரோஜாப்பூ கலரிலே ஆகிவிடுகிறது. அதனுடைய உண்மையான நிறத்திலே அது வெளியாகுவது கிடையாது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மாதிரி அது வெளியாகிறது அப்படின்னு சொல்லி அவர் படித்தப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மைதான் அப்படி சொல்லி இப்படி நபி அவர்கள் சொன்னார்கள். இதனுடைய சனதும் உறுதியான சனது தான். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த கவிதை எதற்காக சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னால், இதன் மூலமாக தெளிவாக தெரிகிறது, அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகள் 4 மலக்குகள். அல்லதீன யஹ்மிலூனல் அர்ஷ், அரிசை சுமக்கும் மலக்குகள் 4 மலக்குகள். ஆனால் கியாமத்துடைய நாள் அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகள் 8 மலக்குகள். 8 மலக்குகள் கியாமத்துடைய நாளிலே அரிசை சுமப்பார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவதை போல வயஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா, இது அல்லாஹ் சொல்லுகின்றான். ஸோ அதனால் கியாமத்துடைய நாளில் 8 மலக்குகள் அரிசை சுமப்பார்கள். இப்போ இந்த ஆயத்துடைய கருத்து ஹதீஸுடைய இஸ்தித்லாலை வைத்து ஒரு கேள்வி ஒன்று அபூதாவுது ஷரீஃபில் இருக்கிறது. வத்தஹாவில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுடைய ஒரு ஜமாத்துக்கிட்ட மேகத்தினுடைய ஒரு கூட்டம் வானத்திலே சென்றது. அதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் கேள்வி கேட்டாங்க, இதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ சஹாபா பதில் சொன்னாங்க, சஹாப் அப்படின்னு சொன்னாங்க. அரபியில் சஹாபுனா மேகத்துக்கு தான் சொல்லுவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதற்கு முசுன் என்றும் சொல்லப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம் அப்படி சொன்னாங்க. ஒரே இதுதான், ஆனால் வார்த்தைகள் பல, எல்லா மொழிகள்லையும் அது இருக்குது. ஸோ அரபு மொழி அது ஆதி மொழி, கயாமத்து நாள் வரையிலும் இருக்கக்கூடிய மொழி, நாளை மறுமையிலே பேசக்கூடிய மொழி, இலக்கண இலக்கியங்கள் நிறைந்த மொழி. நிறைய சொல்லிட்டு போகலாம் குரானா இது அரபியை பற்றி. ஸோ நபி அவங்க சொன்னாங்க, இதுக்கு முசுன் என்றும் சொல்லப்படும் அப்படி சொன்னாங்க. அப்புறம் அனான் அப்படின்னு சொல்லப்படும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா சஹாபாக்கள் எல்லாம் ஆமாம் இதுக்கு அதுவும் சொல்லுவாங்க அப்படி சொல்லி இப்படி சொல்லிக்கிட்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, உங்களுக்கு தெரியுமா வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு தொலைதூரம் இருக்கிறது அப்படின்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன் சொன்னாங்க, தெரியாது. அவங்களுக்கு என்ன தெரியும்? தெரியாது அப்படி சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, 71 அல்லது 72 அல்லது 73 வருடங்களினுடைய பயண தூரம் வானத்தினுடைய தூரம் அப்படி சொல்லி இப்படி சொன்னாங்க. பிறகு அதற்கு மேலே இருக்கக்கூடிய வானம் இருக்கிறதே, முந்திய வானத்துக்கு எவ்வளவு தூரம் இருந்ததோ அந்த தூரம் ரெண்டாவது வானத்துக்கும் இருக்கிறது. இதே மாதிரி 7 வானம், ஏழாவது வானத்திலே அல்லாஹ் ஒரு கடலை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதனுடைய ஆழம் எவ்வளவு அப்படின்னு சொன்னால், எப்படி இந்த வானம் பூமியினுடைய தொலை தூரமோ அவ்வளவு அதனுடைய ஆழம் இருக்கிறது. அந்த இடத்துல 8 மலக்குகள் இருக்கிறார்கள். அவர்கள் காட்டு ஆடுகளைப் போல உருவம் கொண்டவர்கள். அவர்களினுடைய முட்டுக்கால் வரையிலும் தான் அந்த கடலுடைய ஆழமே, முட்டுக்கால் வரைக்கும் அவங்க கடலுடைய ஆழமே முட்டுக்கால் வரைக்கும் அந்த கடலுடைய ஆழம். அந்த மலக்குகளுக்கு காட்டு ஆடுகளை போன்ற உருவம் கொண்டவர்கள். அவர்களுடைய முதுகின் மீதுதான் அல்லாஹ்வினுடைய அரிசி இருக்கின்றது. அந்த அரிசியினுடைய உயரம் அது சேம் இதே மாதிரி அதனுடைய உயரம், அதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கின்றான் அப்படின்னு இப்படி அந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கு. திருமிதியிலேயும் இந்த ஹதீஸ் இருக்கிறது. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை கரீப் என்பதாக சொல்லுகிறார்கள். ஸோ இந்த ஹதீஸ் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா, அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகள் 8 மலக்குமார்கள் அப்படிங்கிறது தெரியுது. அதுதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அரிசை சுமக்கும் மலக்குகள் 4 பேர் தான். அந்த பக்கம் 2 பேர், இந்த பக்கம் 2 பேர். ஆனால் கியாமத்துடைய நாளிலே அரிசை 8 மலக்குகள் சுமப்பார்கள். அல்லாஹ் அதை வயஹ்மில் அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா அந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசிவிட்டான். ஸோ இந்த ஹதீஸும் 8 மலக்குகள் என்பதாகத்தான் சொல்லுகிறது. ஹஜ்ரத் ஷஹர் இப்னு ஹௌசப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அரிசை சுமக்கின்ற மலக்குகள் 8 பேர். அதில் 4 மலக்குகளுடைய தஸ்பீஹ் சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக லக்கல் ஹம்து அலா ஹில்மிக பாத இல்மிக. இது 4 மலக்குகளுடைய தஸ்பீஹ். அவங்க இந்த தஸ்பீஹ் தான் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க எப்பயுமே. சுப்ஹானக அல்லாஹும்ம, அல்லாஹ்வே நீ தூய்மையானவன், உன்னுடைய புகழை கொண்டு, வ பிஹம்திக லக்கல் ஹம்த், உன்னுடைய புகழை கொண்டு உன்னை புகழுகிறோம், உன்னுடைய சகிப்புத்தன்மையின் மீது புகழுகிறோம், உன்னுடைய ஞானத்துக்கு பின் உன்னுடைய சகிப்புத்தன்மையின் மீது புகழுகிறோம். அதே போல இன்னும் ஒரு 4 மலக்குகள், அந்த மலக்குகளுடைய தஸ்பீஹ் அல்லாஹும்ம வ பிஹம்திக லக்கல் ஹம்து அலா அஃபுவிக பாத குதுரத்திக, அல்லாஹ்வே உன்னுடைய புகழை கொண்டு உன்னை புகழுகிறோம், உனக்கு சக்தி இருந்தும் நீ மன்னிக்கின்றாயே, அதற்காக உன்னை புகழுகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க தஸ்பீஹ் செய்கிறாங்க. ஆக மொத்தத்தில் அல்லாஹ் தாலா கூறுகிறானே, அல்லதீன யஹ்மிலூன அர்ஷ வமன் ஹவ்லஹு யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம் வயூமினூன பிஹி. அரிசை சுமக்கும் மலக்குகளும் அரிசை சுற்றி இருக்கும் மலக்குகளும் தங்களுடைய ரப்பினுடைய புகழை தஸ்பீஹ் செய்து அவனை ஈமான் கொண்டு அவங்க எப்படி தஸ்பீஹ் செய்கிறாங்க அப்படி சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்புறம் அல்லாஹ் என்ன சொல்கிறான், வயஸ்தக்ஃபிரூன லில்லஸீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபாரும் செய்கின்றார்கள். அல்லாவே அதுவும் எப்படி அவங்க ஈமான்தாரிகளுக்காக இஸ்திக்ஃபார் செய்கிறாங்கன்னா, ரப்பனா வசீத குல்ல ஷைஇ ரஹ்மத்தன் வ இல்மன், ஒவ்வொரு பொருளையும் அருளாலும் ஞானத்தாலும் எங்கள் இறைவா நீ சூழ்ந்து இருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஃபக்ஃபிர் லில்லஸீன தாபு வத்தபஉ சபீலக வகிஹிம் அஸாபல் ஜஹீம். உன்னுடைய பாதையை பின்பற்றி யார் தௌபா செய்கிறார்களோ அவர்களை மன்னித்து அருள்வாயாக, நரக வேதனையிலே இருந்து அவர்களை பாதுகாத்து அருள்வாயாக. இப்படி அவங்க துவா செய்கிறாங்க மூமின்களுக்காக வேண்டி, ஈமான் கொண்டவர்களுக்காக வேண்டி. அவங்க இன்னும் என்னென்னலாம் துவா செய்கிறாங்க அப்படிங்கிறது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சில விளக்கங்கள் சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக.